இயல்பான நடிப்பால் எல்லோரையும் கவரும் விஜய் சேதுபதியின் லேட்டஸ்ட் ஹிட் VIKRAM VEDHA. இந்த படத்துக்கு பிறகு கருப்பன், ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்றேன், சீதக்காதி, அநீதி கதைகள், 96 என பல படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறார். 96 படத்தை சி. பிரேம்குமார் இயக்கிக் கொண்டிருக்கிறார். தற்போதுதான் இந்த படத்தில் விஜய் சேதுபதி அறிமுகமாகும் காட்சி எடுத்து முடித்திருக்கிறது படக்குழு. இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் JANAGARAJ நடித்திருக்கிறார். நீண்ட இடைவேளைக்கு பிறகு CINEMA வில் நடிக்க வந்திருக்கும் ஜனகராஜிடம் பேசினோம். CINEMA வை விட்டு ரொம்ப காலம் விலகி இருந்தேன். என்னை எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாரு இயக்குனர் பிரேம்குமார். நான் தான் இந்த கேரக்டர் பண்ணும் அப்படிங்கறதுல ரொம்பவே அவரு உறுதியா இருந்தாரு. இந்த படத்துல ஸ்கூல் வாட்ச்மேனாக நான் நடிச்சிட்டு இருக்கேன். விஜய் சேதுபதி ஒரு மிகச்சிறந்த நல்ல நடிகர். அவரோட தர்மதுரை படம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என்கிட்ட ரொம்ப கனிவாக நடந்துகிட்டாரு விஜய் சேதுபதி. மொத்த டீமே என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. இந்த படத்துல என்னோட பகுதிகளை ரொம்ப அழகா கையாண்டிருக்காங்க. ரஜினி, கமல்னு அந்த காலத்துல இருந்தே பெரிய ஹீரோக்களோட நடிச்சிருக்கிறேன். இப்போ இந்த காலத்துல பீக்ல இருக்கிற விஜய் சேதுபதி கூடயும் நடிச்சிருக்கிறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இது தவிர வேற 2 படங்கள்லயும் நடிச்சிட்டு இருக்கேன். ஷூட்டிங் ஸ்பாட்ல விஜய் சேதுபதிய குட்டி அப்படின்னு தான் கூப்பிடுவேன். இதை கவனிச்ச டைரக்டர் படத்துலயும் அவரை குட்டினே கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னாரு. அதனால படத்துல விஜய் சேதுபதிய அப்படிதான் நான் கூப்பிட்டேன். படத்துல எனக்கும் குட்டிக்கும் இடையே ஒரு எமோஷனல் பாண்டிங் இருக்கும் என்று கூறி முடித்தார் நடிகர் JANAGARAJ. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள SUDA SUDA சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.